வணக்கம், welcome to Magizh foods. இந்த வான் பிராண்டில் 10 மினிட்ஸ் மதுரை மட்டன் குழம்பு பேஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோம். இதை குக்கர்லேயே 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். 300 கிராம் மட்டன், 300 to 400 gram mutton எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு இதை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முதல் 300 கிராம் மட்டனை குக்கரில் போட்டுருங்க. 300 கிராம் மட்டன் போட்டுட்டு ஒரு 200 மில்லி தண்ணி ஊற்றிட்டு இந்த பேஸ்ட்டை அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு குக்கரை மூடி வச்சு 10 நிமிஷத்தில் இறக்கிடலாம். இதில் வேறு எந்த ஒரு மசாலாவோ இஞ்சி பூடு பேஸ்ட்டு வெங்காயம் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இவ்வளோ கவருக்குள்ளே ஒரு நல்ல ஒரு அலுமினிய ஃபாயில் வச்சு சூப்பராக சீல் பண்ணியிருக்காங்க. செய்கிற மெத்தட் எல்லாமே பின்னாடி போட்டிருக்காங்க. ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். 3 ஸ்டெப்ஸில் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மசாலா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 7 விசில் வச்சு இறக்கிக்கலாம். திறந்து பார்த்துட்டு நம்மளுக்கு வேகலை அப்படின்னா கூட ஒரு 3 விசில் வச்சு இறக்கிக்கலாம். ஸோ வேகவும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வேகும் போதே நல்லா மசாலா அரோமா வந்துச்சு. வெந்த பிறகு எப்படி வந்திருக்குன்றதை பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ஆவி நல்லா இறங்கிருச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்னு திறந்து பார்ப்போம். ஆமாம், இப்போ விசில் அடங்கிடுச்சு. திறந்து பார்த்தோம், குழம்பு எல்லாமே நல்லா வந்திருக்கு. ஆனால் எங்கள் மட்டன் வந்து இன்னும் கொஞ்சம் வேகாமல் இருக்குது. 7 விசில் விட்டுருந்தோம். மட்டன் இன்னும் கொஞ்சம் வேகலை. இன்னும் ஒரு 4 விசில் விட்டு இறக்குனோம்னா எல்லாமே கரெக்டாக வந்துடும். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. மட்டன் இன்னும் கொஞ்சம் வேக வேண்டி இருந்ததுனால திரும்பி வச்சுருக்கேன். திரும்பி ஒரு 4 விசில் விட்டு இறக்கிட்டு பார்ப்போம், சரியாக வந்துருக்கும். 4 விசில் விட்டுருந்தோம். விசில் விட்டாச்சு, ஆவி போயிடுச்சு. இப்போ பார்த்தோம்னா சரியான நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு.
சூப்பராக இருக்குல்ல?
மட்டனும் நல்லா வெந்துருச்சு, குழம்பும் நல்லா வந்திருக்கு. இது நம்ம எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்குன்னா கொஞ்சோண்டு மல்லி இலை சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பு மட்டன் எல்லாம் வெந்து நல்லா வந்திருந்துச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் easy ah வேகமாக மட்டன் குழம்பு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.